Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சாமிக்கண்ணு ஒன்றிய துணை பெருந்தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய துணைத் தலைவர் அவர்களது சார்பாக மதுரை மாவட்டம் மாங்குளம் புலியடியா கோவில் காளை. அந்த காளையை அடக்கிய என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறை காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசு வழக்கறிஞர் விஜயகாந்த் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
திரு ஏ ஆர் பிச்சை பி மாத்தூர் திராவிட முன்னேற்ற கழகம் சாமி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்றிய பாசறை செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஏ கனகராஜ் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆலங்குடி ஸ்ரீலிங்கம் பைனான்ஸ் டி முருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தவப்பாஞ்சாலன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்ஸ் எம்எல்ஏ பெரியண்ணன் அரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏஆர் பிச்சை திமுக சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எஸ் ஆர் என் சேகர் ஊராட்சி மன்ற தலைவர் பி மாத்தூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாங்கோட்டை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ராஜ்குமார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக
மாங்கோட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் முன்னேற்ற கழக திருநாவுக்கரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக விஜயரகுநாதப்பட்டினம் எம் எம் திருப்பதி அஇஅதிமுக சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பிரபு அஇஅதிமுக சார்பாக டாக்டர் விஜயபாஸ்கர் சார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜகுமார் அண்ணன் அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
பி சரவணன் அதிமுக அவர்கள் சார்பாக டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். கீழப்பட்டி திருநாவுக்கரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மேலும் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசு வழக்கறிஞர் கன்றா கணேசன் பி ஏ பி எல் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கா சாமி கண்ணு எக்ஸ் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மதுரை மாவட்டத்தினுடைய மாங்குளம் புலியடியா கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பெரியண்ணன் அரசு எக்ஸ் எம்எல்ஏ சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜேசிபி உரிமையாளர் வினோத்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ராவண சாமி கண்ணு எக்ஸ் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பொருளாளர் சார்பாக
ஒரு ஜல்லிக்கட்டுல கூட இவ்வளவு சிறப்பு பரிசு பார்த்திருக்க முடியாதுயா. தமிழக வரலாற்றிலேயே ஒரு ஜல்லிக்கட்டுல கூட நீங்க இவ்வளவு சிறப்பு பரிசு பார்க்க முடியாது. அப்படி சிறப்பு பரிசு பார்க்கிற ஒரே ஒரு மாங்கோட்டை வடமஞ்சுவிரட்டு மட்டும்தான். சிறிய கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
பி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காலை சிவா அதிமுக வழக்கறிஞர் பாலை சிவா அதிமுக வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். விஜயரணாப்பட்டி எம் திருப்பதி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலை சிவா வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வடமஞ்சுவிரட்டு முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் வந்ததுக்கு அப்புறம் தான் சூடு பிடிச்சிருக்கு. எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மாங்கோட்டை மண்ணுதான் எங்க ஊரு,
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
மாங்கோட்டை மண்ணுதான் எங்க ஊரு. எல்லை காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு நிற்கிது பாரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து, அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து.
கணேசன் என்டர்பிரைசஸ் புதுக்கோட்டை எம் மதியழகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் மாங்கோட்டை மணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
பி மாத்தூர் முருகேசன் வாழக்காய் இளையாவரி சார்பாக ஐநூத்தி ஒரு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
எல்லாம் ஜோரா சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றிய பாசறை செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏ கனகராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எங்க பாப்பா காலைன்னா இது இல்லையா காலையா?
வீரர்கள் என்றால் இவர்கள் தான் வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கா சாமி கண்ணில் எக்ஸ் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பொருளாளர் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய மாங்கலம் புனேரியா கோவில் கலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் புதுக்கோட்டை மாவட்டம் விஜய நாளிற்கு பெருமை சேர்த்திட சத்தியமங்கலம் மறைகாலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிறிய நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையிலா இது இல்லையா காலையா?
வீரர்கள் என்றால் இவர்கள் தான் வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விஜய் டிவியில் ஞாயிற்றுக்கிழமை கலக்க போவது யாரு,
புண்ணிய பூமியா மாங்கோட்டை வடமஞ்சு வீட்டிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. ஒன்றிய செயலாளர் பாஞ்சாலம் சார்பாக ஐநூத்தி சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்கோட்டை
பி சரவணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி ஒரு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சி பாக்யராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த கொண்ட உள்ளன.
வீரர்களை
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா?
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
இந்த
வீரர்களை,
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருமை என்ன ராஜகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசியா வந்து குவிந்தவன உள்ளதா? காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவிட்டது. கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா?
சிறப்பான காளையா, கோட்டை கொண்ட மாவட்டத்தில் எங்கள் மனதில் கோட்டை கட்டி வாழும் ராஜா, விராலிமலை தொகுதியில் இல்லை என்று சொல்லாத கருணன், இலுப்பூர் புகழ் மணக்க மல்லிகை மரம் மாறாத சென்றால் அருமை அண்ணன், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்க வந்துருவா காளைன்னா இது இல்லையா காளை? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக விராலிமலை சட்டமன்ற தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், உலகையே அச்சுறுத்திய கொரோனா என்கின்ற கொடிய நோயவே தமிழகத்தை விட்டு விரட்டி அடித்த மருத்துவத்தின் தந்தை ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாவீரர் பொட்டு சுரேஷ் டாக்டர் சீலர் தந்தவர்
கூட்டிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா?
இந்த அனைத்து சுற்றுக்கும் டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர்.
அனைத்து சுற்றுகளுக்கும் டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர் மேலும் பிரியாணி
மேலும் சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மேற்கொன்றிய செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அனைத்து சுற்றுகளுக்கும்
மேலும் சிறப்பு பரிசாக பூண்டி வியாபாரி சேக் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அனைத்து சுற்றுகளுக்கும் டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர் ஆர் ஆர் பிரியாணி ராஜா மற்றும் பி ஆர் மோட்டார் ராஜ்குமார் துவரைகொல்லைப்பட்டி கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் தலைக விடுதி செல்வம் மொபைல் வழங்கி சிறப்பிப்பவர் மகேஷ் சென்றப்பட்டி அண்டா வழங்கி சிறப்பிப்பவர் தண்டாயுதபாணி தமிழ் மாநில காங்கிரஸ் நம்பன்பட்டி ஐயா கால்பாக்ஸ் வழங்கி சிறப்பிப்பவர் ஐயப்பன் செந்திலார் பத்திரை எழுத்தாளர் தங்ககாசு வழங்குபவர் மாவீரர் நினைவாக அவரது மகன் ராஜதுரை சேர் வழங்கி சிறப்பிப்பவர் Karamakudi Rasi Motors Farooq and Sakthi metals வெள்ளிக்காசு வழங்குபவர் P M S welding P M S building materials and வெற்றி மளிகை கடை வைக்கல் வழங்கி சிறப்பவர் மாவை ராகேஷ் உடையார்.